ஓகேவா? இப்போ தமிழ் கிராமரில் நம்ம இது பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட் வீடியோப்பா. ஆல்ரெடி வந்து பார்த்தோம்னா இலக்கண குறிப்புக்கு ஒரு வீடியோ போட்டாச்சு, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டோம். ஓகேவா? ஸோ நம்ம லாஸ்ட் பார்ட்டாக பார்க்கக்கூடியது பேலன்ஸ் இருக்க இந்த இந்த தேர்ட் பார்ட் வீடியோ தான். ஓகேவா? இந்த மூணு பார்ட் வீடியோ நல்லா பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தமிழில் கேட்கக்கூடிய பத்து கிராமர் கொஷினில் டென் அவுட் ஆஃப் எயிட் உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? மீதி இருக்க ரெண்டு கொஷின் என்னென்னா கலைச்சொற்களும் சொல்லும் பொருளும் படிச்சிருந்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் டென்னே உங்களால் வந்து எடுத்துட முடியும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ நம்ம எப்படி ரெடி பண்ணியிருக்கோம்னு சொல்லி பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயரில் எஸ்ஐ எக்ஸாம் ரெண்டு நடந்திருக்கல, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அந்த எக்ஸாமில் கேட்ட கொஷினில் கிராமரில் என்னென்ன டாபிக்ஸ்லாம் எடுத்திருக்காங்களோ அது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிசி எக்ஸாம் நடுவில் நடந்திருக்குல்ல, இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சைக்காலஜியில் சில கிராமர் கொஷின்ஸ்லாம் எடுத்திருப்பாங்க. ஸோ அதெல்லாம் என்னென்ன எடுத்திருக்காங்களோ அந்த டாபிக்ஸ் மட்டும் தனியாக எடுத்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வித் எக்ஸாம்பிளோட நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக இந்த மூணு பார்ட் வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களால் தமிழில் கிராமரில் நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். இது வரைக்கும் நீங்கள் படிக்காமல் இருந்தால் கூட கண்டிப்பாக நல்லா ஸ்கோர் பண்ணிட முடியும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் பார்ட் வீடியோ பார்த்துருங்க. ப்ளஸ் அந்த ரெண்டு பார்ட் வீடியோ பார்க்கலனாலும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த வீடியோவை ஆட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வந்து நான் பார்த்துருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எக்ஸாம் எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. ஏன்னா எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், வரக்கூடிய இந்த எஸ்எஸ்சி ஜிடி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஃபுல்லாக ஃப்ரீ கிளாஸஸ் நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஓகேவா? ஏ டு இசட் கம்ப்ளீட்டாக சிலபஸை நம்ம வந்து கவர் பண்ணி கொடுக்க போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோ இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே, இப்போ தன்வினை பிறவினை பார்த்துடலாம். தன்வினைனா ஒன்றும் கிடையாது, தன்வினை. ஓகேவா? ஒரு செயல், ஒருத்தவங்களுக்கு தேவையான செயலை அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாக செஞ்சுப்பாங்க. ஓகே, இதான் வந்து பார்த்தீங்கன்னா தன்வினைன்னு சொல்லுவோம். அதே பிறவினைனா என்னென்னா மா ஒரு செயலை வந்து அவங்க செய்ய மாட்டாங்க, மற்றவங்கள வச்சு செய்ய வைப்பாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை, பேர்லேயே இருக்குது பார்த்தீங்களா? அது மட்டும் இல்லாமல் இப்போ தன்வினை அது அவங்க செய்கிற செயலுக்கான பலன் வந்து அவங்களுக்கே கிடைச்சிரும். ஓகே, அதே பிறவினையில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்கள வச்சு தான் அந்த வேலையை செய்கிறாங்களே, ஸோ அந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்காது, மற்றவங்களுக்கு தான் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு விஷயத்தை வச்சு நம்ம படித்தாலே இதை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இப்போ எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாமா? மாணவர்கள் நன்றாக படித்தனர். ஓகேவா? இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறதால அவங்களுக்கு யூஸ் யாருக்கு? அவங்களுக்கு தான். ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை. ஓகே, அடுத்து பார்ப்போம். அப்துல் நேற்று வந்தான். ஓகேவா? இப்போ இந்த விஷயத்தை பாருங்களேன். அப்துல் நேற்று வந்தான், யாரும் அவனை கூட்டிகிட்டு வரல, அவனா செல்ஃபாக வந்துட்டான். ஓகே, அப்போ அவனே தான் அந்த வேலையை செஞ்சுருக்கான். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை தொடர். அடுத்து பார்ப்போம். நான் திடலில் ஓடினேன். இப்போ இதுவும் பார்த்தீங்களா, ஓடுறேன், நானே ஓடுறேன். ஓகேவா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை. அடுத்து பார்ப்போம். பந்து உருண்டது. ஓகேவா? அந்த பந்து வந்து பார்த்தீங்கன்னா உருண்டுருச்சு, அதுவா செல்ஃபாக அந்த வேலையை இருந்தால் அதுவே பண்ணிக்கிச்சு. ஓகே, அப்போ இது வந்து தன்வினை வாக்கியம்.
நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ பிறவினை என்ன நான் ஆல்ரெடி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். பட் பிறவினை வந்து நம்மளால் பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியும். அதுக்கான சில வேர்ட்ஸும் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிள் பார்க்கும்போது பார்க்கலாம். பிற பிறவினை வாக்கியத்தை கண்டறிக. நிலவன் சிறந்த பள்ளியில் படித்தார். இது வந்து அவரே வந்து படிக்கிறார். அப்போ இது வந்து தன்வினை தான். நிலவன் பாடம் நடத்தினார், அவரே அந்த வேலையை செய்கிறார். நிலவன் புத்தகத்தை படித்தார், இதுவும் அப்படிதான். நான் லாஸ்ட் வேர்டு பாருங்களேன். நிலவன் சிறந்த பள்ளியில் படிப்பித்தார். ஓகேவா? அப்போ வந்து அவர் படிக்கலை, படிப்பிக்கிறார், மற்றவங்க வந்து படிக்க வைக்கிறார். ஓகேவா?
ஸோ மற்றவங்களை வச்சு இந்த வேலையை செய்கிறதால இது வந்து பார்த்தோம்னா பிறவினையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். ஓகேவா? நான் முன்னவே சொன்னேன்ல, சில வேர்ட்ஸ்லாம் பார்த்தாலே நம்ம வந்து பிறவினைன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது இந்த வேர்ட்ஸ் தான். ஓகேவா? இங்கே இருக்குல்ல படிப்பித்தார், இந்த பயிற்றுவித்தான், இந்த வருவித்தான், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் பார்த்தாலே அது கன்ஃபார்மாக வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை வாக்கியமாக தான் இருக்கும். ஓகேவா? இதை வச்சும் கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைனா மீனிங் பார்த்தோம், இதை வச்சு இல்லை இந்த வேர்ட்ஸ்லாம் இல்லை அப்படிங்கிறப்ப மீனிங் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ரெண்டு விதமாகவும் கண்டுபிடிக்க தெரியணும். ஸோ இப்போ இந்த வேர்ட்ஸ் பாருங்களேன். தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். இப்போ இதில் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த வேர்ட்ஸ்லாம் கிடையாது. படிப்பித்தார், வருவித்தான், இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் இல்லை இல்லை. ஸோ இந்த டைமில் என்ன பண்ணணும், நீங்கள் மீனிங் வச்சு வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேவா? தந்தை வந்து பார்த்தீங்கன்னா மகனை நன்றாக படிக்க வச்சார். அவர் படிக்கல, அவங்க பையனை தான் படிக்க வைக்கிறார். அப்போ அந்த வேலையை அவங்க பையனை வச்சு செய்கிறார். ஸோ இது வந்து பார்த்தோம்னா பிறவினை தொடர். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். பிறவினை சொற்றொடரை கண்டறிக. உருட்டினான் அப்படின்னா நான் அவனை உருட்டுறான், பயின்றானா அவனே பயின்றான், ஆடினாலாம் அவளே செய்கிறான். இப்போ இது மட்டும் பாருங்களேன், பயிற்றுவித்தான், மற்றவங்கள வச்சு வந்துன்னா பயிற்றுவிக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா பிறவினை தொடர். அடுத்து நான் அப்துல் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா வருவித்தான். ஓகேவா? அப்போ இந்த இது வந்து வேர்டை பார்த்தாலே உங்களுக்கு வந்து கண்டுபிடிச்சா இது பிறவினைன்ட்டு. ஓகேவா? அப்துல் நேற்று வந்தான்னு சொன்னால் அது வந்து பார்த்தீங்கன்னா தன்வினை, வருவித்தான்னா வர வைக்கிறான், அப்போ பிறவினை தொடர். ஓகேவா? ஸோ தன்வினை பிறவினைக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரிஞ்சு படிங்க. அப்போ தான் உங்களால் ஆப்ஷன் வந்து எலிமினேட் பண்ணி ஈஸியாக அடிக்க முடியும். ஓகேவா? ஸோ ஓகே, அடுத்து வந்து செய்வினை செயற்பாட்டு வினை பார்க்கலாமா? இதுவும் தான் முன்ன மாதிரி தன்வினை பிறவினை மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணி படித்தா தான் உங்களால் ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அப்போ தான் குழப்பம் வராது. ஸோ பார்க்கலாமா? இப்போ செய்வினை அப்படின்னா அந்த சென்டென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஐ அப்படிங்கிற அந்த சவுண்டு வந்து மட்டும் வச்சு எழுதிருப்பாங்க. ஓகேவா? அதே செயற்பாட்டு வினைனா அந்த சென்டென்ஸில் ஆள், படு, பட்டது, இல்லைனா ஆயிற்று, போயிற்று. ஓகேவா? இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி எழுதியிருப்பாங்க. ஓகே, ஸோ இது எங்கே வருதுன்னு கண்டுபிடிச்சாலும் நம்மளால் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்கலாம். செய்வினை சொற்றொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்களா? இப்போ கல்லணை கரிகாலன் கல்லணை கரிகாலனை கட்டப்பட்டது, இதெல்லாம் தப்பு தப்பாக இருக்குது பாருங்கள். ஆனால் அந்த பி ஆப்ஷன் பாருங்கள். அடுத்தது கரிகாலன் கல்லணையை கட்டினான். ஓகேவா? இப்போ ஐ சவுண்டு வச்சு எழுதியிருக்காங்களா? ஸோ I sound மட்டும் வச்சு எழுதியிருக்காங்களா? இது வந்து செய்வினையாக தான் இருக்கும். ஓகேவா? ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். செய்வினை சொற்றொடரை கண்டறிக. ஔவையார் மூவேந்தர்களை புகழ்ந்து பாடினார். ஐ சவுண்டு வந்திருக்குங்களா? ஐ மட்டும் வச்சு எழுதியிருக்காங்களா? ஸோ இது வந்து செய்வினை. ஓகேவா? நான் என்ன சொன்னேன், செயற்பாட்டு வினைக்கு இந்த நாலு இந்த வேர்ட்ஸ்லாம் வச்சு எழுதியிருப்பாங்கன்னு சொன்னேன்னா, இப்போ செகண்ட் சென்டென்ஸ் ரீட் பண்ணுங்களேன். மூவேந்தர்கள் ஔவையாரால் புகழ்ந்து பாடப்பட்டனர். ஓகேவா? இப்போ இதில் பாருங்க, நான் சொன்ன ஆள் வந்துருச்சா? ஔவையாரால் ஆள் வந்துருச்சா? புகழ்ந்து பாடப்பட்டனர், இந்த பட்டது பட்டனர் இந்த வேர்டு வந்துருச்சா? அப்போ இந்த ரெண்டு வேர்டையும் வச்சு எழுதியிருக்காங்களா? அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா செயற்பாட்டு வினைக்கான சென்டென்ஸ். ஓகேவா? ஸோ ரொம்ப போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த வேர்ட்ஸை மட்டும் வச்சு எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்த்தாலே உங்களால் ஈஸியாக வந்துட்டா ஐடென்டிஃபை பண்ணிட முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட் டாபிக் போகலாமா? ஓகே, அடுத்த டாபிக் வினா தொடர் பார்த்துடலாமா? வினா தொடர் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் இப்படி ஒரு டாபிக் இருக்குது, இது நமக்கு கேட்க போகிறாங்க அப்படின்ற ஒரு அவேர்னஸ் உங்களுக்கு வரணுன்றதுக்காக தான் இந்த டாபிக் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேவா? சும்மா எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு சம் ரெண்டு கொஷின் பார்க்கலாம். வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் தேம்பாவணி. ஸோ அதனால இப்போ தேம்பாவணி அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம வந்து கொஷின் ரெடி பண்ண போகிறோம். ஓகேவா? அப்படி கொஷின் ரெடி பண்ணும்போது என்ன நம்ம கவனிக்கணும்னா, அவங்க அந்த சென்டென்ஸில் கொடுத்துருக்க அந்த வேர்ட்ஸ்லாம் கவரப் பண்ணி இருக்கக்கூடிய கொஷின் தான் வந்து கரெக்டான கொஷினாக இருக்கும். ஓகேவா? சும்மா குட்டி குட்டியாக நம்ம மட்டும் அதில் பாதி பாதியாக எடுத்து அதில் கொஷின் ரெடி பண்ணுறதுலாம் இருக்கக்கூடாது. ஓகேவா? இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ ஏ ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். தேம்பாவணியின் ஆசிரியர் யார்?
வீரமாமுனிவர் அப்படின்னு கொடுத்து வச்சுருக்காங்க. ஓகேவா? ஆக்சுவலாக தேம்பாவணி தான் நம்ம வந்து கொஷினாகவே வந்து நம்ம எடுக்கணும். பட் ஆனால் அதே வச்சு வந்து இவங்க வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. இது வந்து தப்பு. ஓகேவா? அதுவும் இல்லாமல் மேக்ஸிமம் வேர்ட்ஸ் அதில் வந்து கவர் ஆகலை. அடுத்து பாருங்களேன், வீரமாமுனிவருடைய பெருங்காப்பியம் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓரளவுக்கு ஆப்டான கொஷின் மாதிரி தான் இருக்குது. பட் ஆனால் இந்த பதினேழாம் நூற்றாண்டு வந்து மிஸ் ஆயிருக்கு. ஓகேவா? அப்போ இது வந்துன்னா சரியான கொஷினாக இருக்காது. அடுத்து இந்த லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்களேன், பதினேழாம் நூற்றாண்டில் தோன்றிய பெருங்காப்பியம் எது? இதுவும் வந்து பாருங்கள், கர இந்த வேர்ட்ஸ்லாம் இருக்குது, நூற்றாண்டு இருக்குது, பெருங்காப்பியம் வச்சு எடுத்துட்டாங்க. பட் ஆனால் அவரோட பேரையே வந்து விட்டுட்டாங்க. அப்போ இது வந்து சரியான கொஷினாக இருக்காது. அடுத்த ஆப்ஷன் டி பாருங்களேன், வீரமாமுனிவர் பதினேழாம் நூற்றாண்டில் படைத்த பெருங்காப்பியம் எது? ஓகே, இது கரெக்டாக இருக்குது பாருங்களேன். அவரோட நேமு, அந்த நூற்றாண்டு, பெருங்காப்பியம், அப்போ இந்த மூணுத்தையும் வச்சு தேம்பாவணி தான் வந்து பார்த்தோன்னா ஆப்வியஸாக நமக்கு தெரியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு வினாவாக எடுக்கணும். ஸோ கரெக்டாக எடுத்திருக்காங்க பாருங்கள். ஸோ ஒரு கொஷின் நீங்கள் ஃப்ரேம் பண்ணும்போது இதுதான் நீங்கள் கவனிக்கணும். ஓகேவா? அவங்க என்ன சென்டென்ஸ் கொடுத்துருக்காங்களோ அது ரிலேட்டடாக தான் கொஷின் இருக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர்ட்ஸ்லாம் மேக்ஸிமம் அதில் இருக்கிற மாதிரி பார்த்து வந்து எடுக்கணும். ஓகேவா? செகண்ட் கொஷின் பார்க்கலாம். டாக்டர் அப்துல் கலாம் இந்திய ஏவுகணை நாயகன் என போ என்று போற்றப்படுகிறார் அப்படின்னு இருக்கா. ஸோ இப்போ இது எப்படிலாம் தப்பு தப்பாக எடுத்திருக்காங்க பாருங்கள். இந்திய ஏவுகணை தலைவன் யாருன்னு கேட்டு வச்சிருக்காங்க. இங்கே தலைவன்லாம் கிடையாது, நாயகன் தான். ஓகேவா? ஸோ அப்போ இது வராது, மா மன்னன் வராது, போராளி வராது. ஸோ இதெல்லாம் வராது. அப்போ சி ஆப்ஷன் பாருங்கள், இந்திய ஏவுகணை நாயகன் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்களா. கரெக்டாக அவங்க கொடுத்துருக்க அந்த சென்டென்ஸ் வச்சு தான் கொஷின் எடுக்கணும். ஓகேவா? அப்போ இந்திய ஏவுகணை நாயகன் யார்? டாக்டர் அப்துல் கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுட்டு கொஷின் எடுங்க, கரெக்டாக ஆன்சர் வந்துடும். ஓகே, அடுத்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. ஓகேவா? பேச்சு வழக்கு எழுத்து வழக்குனா வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம பேசுகிற மாதிரியே இருக்க சென்டென்ஸ் வந்துன்னா பேச்சு வழக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதே சென்டென்ஸை நம்ம எழுதும்போது பேப்பரில் இப்போ நீங்கள் எழுதுறீங்கன்னா அதை அப்படியே எழுத மாட்டீங்க. அப்போ எழுதுறதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கன்வெர்ட் பண்ணி எழுதுவீங்களா, அதுதான் வந்து எழுத்து வழக்குன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நீங்கள் சொன்ன இடத்துல தானே அப்படின்ட்டு இருக்கா. இது வந்து நம்ம பேசுகிறப்ப இதுதான் பேசுவோம். ஆனால் எழுத சொன்ன பேப்பரில் நீங்கள் இதே மாதிரி எழுதுவீங்களா? எழுத மாட்டீங்க. அது கன்வெர்ட் பண்ணி எழுதுவீங்கள. ஸோ அது எப்படி எழுதியிருக்காங்கன்னு பார்ப்போம். அது எங்கே இருக்கு? இதான் ஆன்சர் இதுக்கு. ஓகே, நீங்கள் சொன்ன இடத்துல, நீங்கள் சொன்ன இது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கில் தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல தான் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி எழுதுவீங்க? இடத்தில் தான் அண்ணே அப்படின்னு தானே எழுதுவீங்க. ஸோ அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வழக்கு. ஸோ இப்போ இங்கே பார்க்கலாம் இது எப்படி மாற்றிருக்காங்கன்னு. நீங்கள் சொன்ன இடமே தான் அண்ணே அப்படிலாம் கிடையாது. இடத்துல அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எப்படி மாற்றி எழுதுவீங்க? இடத்துல, இடத்தில் தான் அப்படி தான் வந்து எழுதுவீங்க. ஓகேவா? ஸோ அப்போ இதெல்லாம் வந்து தப்பு. இது பாருங்க கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. நீங்கள் சொன்ன இடத்தில் அண்ணேன்னு போட்டீங்க போட்டாங்க. ஆனால் இடத்துல தான்னேன்னு இருக்குது. அப்போ தான் உங்க வந்துன்னா மிஸ் ஆகுது. அப்போ இது வந்துன்னா தப்பு. ஓகேவா? அடுத்து இங்கே பாருங்களேன், நீங்கள் சொன்ன இடம்தான் அண்ணே அப்படின்ட்டு இருக்கு. இடம்லாம் வராது. ஓகேவா? இடத்துலன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இடத்தில் அப்படின்னு தான் நம்ம கொண்டு வந்துடணும். அப்போ இடம்தான் அண்ணே இதுவும் தப்பாக இருக்குது. ஓகேவா? ஸோ இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி எழுதணும். ஓகே, அடுத்து பார்ப்போம். கீழ்கண்ட வாக்கியங்களில் பேச்சு வழக்கில் அமைந்துள்ள வாக்கியத்தை கண்டுபிடிக்கணும்னு கேட்டிருக்காங்க.
ஸோ கண்டுபிடிக்கலாமா? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இது எழுத்து வழக்கு ஃபுல்லாகவே இருக்குது. தமிழ் முதல் இடை கடை ஆகிய முச்சங்களால் வளர்க்கப்பட்டது. இதுவும் கரெக்டாக இருக்குது. தமிழ் ஐம்பெரும் காப்பியங்களை அணிகலன்களாய் பெற்றது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. லாஸ்ட் பார்ப்போமா? தமிழ் படித்தவங்களால் வளர்க்கப்பட்டது. ஓகேவா? அப்போ இந்த படித்தவங்களால் அப்படிங்கிறது என்னது? பேச்சு வழக்கா. இதை நீ வந்து இப்போ எழுத்து வழக்காக எழுதியிருந்தால் எப்படி எழுதிருப்பீங்க? படித்தவர்களால் அப்படின்னு மாற்றிருப்பீங்களா? ஸோ அப்போ அந்த இது வந்து பேச்சு வழக்கில் இருக்குது. அடுத்து பார்ப்போம், பேச்சு வழக்கிலேருந்து எழுத்து வழக்காக கன்வெர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ இதை பார்க்கலாமா? இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, நீயும் புரிஞ்சுக்கோ அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இதை நீங்கள் எழுத்து வழக்கில் எப்படி கன்வெர்ட் பண்ணீங்க? இப்போ எனக்கு இது எப்படி எழுதுவீங்க? இப்பொழுது எனக்குன்னு எழுதுவீங்களா? கரெக்ட். இப்பொழுது எனக்கு புரிஞ்சு போச்சு எப்படி எழுதலாம்? புரிந்து விட்டது அப்படின்னு எழுதலாமா? அடுத்து நீயும் புரிஞ்சுக்கோ அப்படி எழுதலாம், நீயும் புரிந்து கொள் அப்படின்ட்டு வந்து எழுதணும். ஓகேவா? இதுதான் கரெக்டான வந்து எழுத்து வழக்கு இதுக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி தான் பேச்சு வழக்கு கொடுத்து எழுத்து வழக்காக கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. இல்லைனா இந்த ஒரு நாலு சென்டென்ஸ் கொடுத்துட்டு இது எதில் இதில் எது பேச்சு வழக்கு எழுத்து வழக்குன்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. அதையும் கண்டுபிடிக்க தெரியணும். ஓகேவா? ஸோ அடுத்த டாபிக் பார்க்கலாமா? ஓகே, அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமை பன்மை பிழை, இதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த டாப்பிக்கில் நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு மூணு விஷயம் தெரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தன்மைனா என்ன, முன்னிலைனா என்ன, படர்க்கைனா என்ன. ஓகேவா? இது மூணு விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா தப்பு இல்லாமல் நான் இதை வந்து செஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு தன்மைனா என்னன்னு பார்த்துருவோம். தன்மைனா வேறு ஒன்றும் கிடையாது, நம்ம தான். ஓகேவா? சிங்கிளாக நீங்கள் ஒரு பர்சன் இருக்கீங்க, உங்களை பற்றி நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருமையில் வருவீங்க. ஓகேவா? நான் அப்போ நீங்கள் உங்களை எப்படி டினோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நான் அல்லேன் அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? அடுத்து இப்போ இதே நீங்கள் வந்து தனியாக இல்லை, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்து நிற்கிறீங்க, அப்போ நீங்கள் எப்படி உங்கள் எல்லாரையும் சேர்த்து மென்ஷன் பண்ணணும்னா நாம் அல்லோம் அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? இந்த அல்லேன், இந்த அல்லோம், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கீவேர்ட்ஸ். ஓகேங்களா? அடுத்து பார்ப்போம் முன்னிலை. முன்னிலை என்னன்னா முன்னாடி இருக்கிற ஒரு பர்சனை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பேச போகிறீங்க. ஸோ அவரை நீங்கள் எப்படி டினோட் பண்ணுவீங்கன்னு பார்க்கலாம். அப்படி முன்னாடி நிற்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பர்சன் மட்டும் நின்றுட்டு இருக்காரு உங்களுக்கு முன்னாடி அப்படின்னா என்ன சொல்லலாம்? நீ அல்லை. ஓகேவா? ரொம்ப முக்கியம், நீ அல்லைன்னு சொல்லலாம். அதே முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பேர் ஒரு க்ரௌடாக நிற்கிறாங்க அப்படின்னா நீ வீர் அல்லீர் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? இந்த லாஸ்ட்டாக இருக்க அந்த வேர்ட்ஸ் தான்ப்பா அதை வந்து டினோட் பண்ணும். ஸோ ரொம்ப முக்கியமானது, அப்படியே படித்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து படற்கை. படற்கைனா வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் நிற்கிறீங்க, நீங்கள் உங்களுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பர்சன் நிற்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் எதிர் எதிராக நின்றுட்டு இருக்கீங்க. மூணாவதாக ஒரு பர்சன் வந்து கொஞ்சம் தூரத்தில் நடந்து போயிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா படற்கை அப்படின்னு சொல்லணும். ஓகேவா? நீங்கள் நிற்கிறீங்க, நீங்கள் வந்து தன்மை, உங்களுக்கு முன்னாடி நிற்கிறவர் வந்து முன்னிலை. உங்கள் ரெண்டு பேரையும் தாண்டி கொஞ்சம் தூரத்தில் ஒரு பர்சன் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் வந்து படற்கைன்னு சொல்லுவோம். ஓகேவா? தேர்ட் பர்சன் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ அப்படி அந்த தேர்ட் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆணாக இருந்தால் எப்படி அவரை மென்ஷன் பண்ணணும்னு பார்த்தோம்னா அவன் அல்லன் அப்படின்னு சொல்லலாம். அதுவே அவங்க வந்து ஒரு பொண்ணாக இருந்தாங்கன்னா அவங்கள எப்படி நீங்கள் மென்ஷன் பண்ணணும்னா அவள் அல்லல் அப்படின்ட்டு சொல்லலாம். ஓகேவா? அதே அந்த மாதிரி சிங்கிள் பர்சன் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு பேர் கும்பலாக நின்றுட்டு இருக்காங்க கொஞ்சம் தூரத்தில் அப்படின்னா என்ன சொன்னால் அவர் அல்லர் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ஸோ அப்படி இது யாருமே கிடையாது, அங்கே நின்றுட்டு இருக்கிறது வந்து வச்சுக்கோங்க. இப்போ அக்ரணி, அதாச்சும் ஒரு ஆடு மாடு ஏதோ ஒரு விலங்குகள் நின்றுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி நிற்கும் போது அது ஒரு சிங்குலர், ஒரே ஒரு இப்போ ஒரு மாடு நிற்குதுன்னா அது எப்படி சொல்லணும்? அது அன்று அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? அதே அங்கே நிறைய மாடுங்க க்ரௌடாக நின்றுட்டு இருக்கு அப்படின்னா அவை அல்ல அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு இடங்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ கொஸ்டின் எக்ஸாம் ஹாலில் கொஷின் இருக்கும்ல, அந்த கொஷினை ரீட் பண்ணி அது தன்மையாக முன்னிலையாக படற்கையா அப்படின்ட்டு எப்படி நம்ம க பிரித்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ அதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சென்டென்ஸை ரீட் பண்ணலாமா?
ஓகே, ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதை செய்தது நான் அன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்களா? ஸோ அப்போ நான் அப்படின்ட்டு நம்மளை பற்றி பேசுகிறோம். அப்போ இது வந்து தன்மையில் வந்துடும். ஓகேவா? ஸோ தன்மையில் வந்து நான் அப்படிங்கிற சிங்குலரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம்? நான் வந்து பார்த்தீங்கன்னா அல்லேன்னு போடணும்னு சொல்லியிருக்கேன்னா, நான் தன்மையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னால் தன்மை வந்துருச்சு, சிங்குலராக இருக்கிறதால நான் அல்லேன் அப்படின்ட்டு சொல்லணும். ஓகே, அப்போ அஞ்சு வராது. ஓகே, அடுத்து பார்ப்போம். பானையை உடைத்தது கண்ணன் அல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சென்டென்ஸ் ரீட் பண்ணுங்களேன். நம்மளை பற்றியும் பேசலை, நமக்கு முன்னாடி இருக்கவங்கள பற்றியும் பேசலை, சம்மந்தமே இல்லாமல் தேர்ட் பர்சன் ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க. ஸோ அப்போ என்ன சொல்லணும்? அது வந்து படற்கையில் வரும். ஓகேவா? படற்கையில் கண்ணன் அப்படின்ட்டு ஒரு பையனாக இருக்காங்களா? ஸோ அப்போ அவங்க என்னென்னு போடணும்? அல்ல வரக்கூடாதுல்ல, அல் அல்லன்னு தானே வரணும். ஸோ அந்த மாதிரி கண்ணன் அல்லன் அப்படிங்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர். அடுத்து பார்ப்போம். மல்லிகை குளத்தில் மல்லிகை குளத்தில் பூக்கும் மல்லிகை வந்து குளத்தில் பூக்கும் மலர் அல்லை அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ வந்து பார்த்தோம்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா படற்கையில் தான் வரும். படற்கையில் வந்து அக்ரிணை வரும். பூ அப்படிங்கிறதால இது வந்து அக்ரிணையில் வரும். மலர் மலர்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பூவை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அது சிங்குலர், ஆமாம் தானே? ஸோ அப்போ என்ன பண்ணோம்? அல்லை வரக்கூடாது, அன்று தான் வரணும், ஆமாம் தானே? இதே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மலர்கள் அப்படின்ட்டு ப்ளூரல் வந்தால் என்ன வந்திருக்கும்? மலர்கள் மலர்கள் அல்ல அப்படின்ட்டு வந்திருக்கணும், ஆமாம் தானே? ப்ளூரல் வந்தால் அல்ல. இப்போ ஒரே ஒரு மலரை பற்றி பேசியிருந்தாலும் அன்று. ஓகேவா? அடுத்து பார்ப்போம். சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவும் சித்தர்கள் அப்படின்ட்டு தேர்ட் பர்சன் ஏதோ தேர்ட் பர்சனை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. படற்கை வருவாங்க. ஓகேவா? ஸோ அப்போ என்ன என்ன நம்ம போடணும்? சித்தர்கள் செயற்கையை விரும்பியவர்கள் அல்லோம் கிடையாது, அல்லர் அப்படின்ட்டு போடணும். ஓகேவா? பலர்பால். ஓகேவா? ப்ளூரலாக இருந்தாலும் அல்லர் போடணும். அடுத்து பார்ப்போம். பகைவர் நீவீர் அல்லர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீவீர்னா என்னது? முன்னிலை, நமக்கு முன்னாடி இருக்கிற ப பர்சனை பற்றி பேச போகிறோம். ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா அது வந்து ப்ளூரலாக இருக்குது, நீவீர் அப்படின்ட்டு ப்ளூரலாக இருக்கா? ஸோ அப்போ நம்ம வந்து அல்லர் போகக்கூடாது, நீவீர் அல்லீர் போடணும், ஆமாம் தானே? ஓகேவா? இதே வந்து முன்னாடி முன்னிலையில் முன்னாடி நிற்கிற ஒரு பர்சன் வந்து சிங்குலர், ஒரே ஒரு பர்சன் நின்றுட்டு இருந்தால் என்ன போடுவீங்க? நீ அல்லை அப்படின்ட்டு போடணுமா? ஓகேவா? புரிஞ்சிருச்சா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சென்டென்ஸை ரீட் பண்ணி தன்மையாக முன்னிலையாக படற்கையான்னு பிரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கீவேர்ட் போட்டு நம்ம வந்து மிஸ்டேக்ஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்த டாபிக் போகலாமா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தோம்னா மரபு பிழை பற்றி பார்க்க போகிறோம். ஓகேவா? மரபு பிழைனா வேறு ஒன்றும் கிடையாது. மரபு மரபு அதாவது வழி வழியாக வந்துன்னா ஒரு செயலுக்கு வந்து ஒரு பேர் வச்சிருப்போம். அதை மாற்றி சொல்லும் போது வந்து மரபு பிழை ஆகிடும். அதை நம்ம தான் சரி பண்ணி மாற்றணும். ஓகேவா? இப்போ உதாரணமாக பார்க்கலாம். இது வினை மரபு. வினை மரபுனா செயலுக்கான பேர் வந்து மாறி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ட்ரெஸ்ஸு தச்சான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆடை வந்து தைத்தல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஓகேவா? ஆனால் மரபு வழியாக அதுக்கு என்ன பேர்னா ஆடை நம்ம வந்து என்ன பண்ணணும்? நெய்தல், நெய்ய தான் முடியும். ஓகேவா? ஸோ அப்போ ஆடை நெய்தான் அப்படிங்கிறது தான் கரெக்டு. அதுக்கான நம்ம வழக்கமாக சொல்கிற வேர்டு வந்துன்னா தப்பு. ஓகேவா? ஸோ அதான் வந்து மரபு மரபாக இருக்கக்கூடிய அந்த மரபை மாற்றாமல் பிழை இல்லாமல் நம்ம எழுதணும். ஓகேவா? எக்ஸாம்பிளில் தப்பாக கொடுத்துருப்பாங்க, அந்த வேர்டை எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக நம்ம தான் வந்து ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அம்பு எய்தான் அப்படி தான் நம்ம வந்து சொல்லணும். ஓகேவா? சில டைம் வந்து அம்பு எரிந்தான் அப்படின்னு போட்டு வச்சிருப்பாங்க. எரிதெல்லாம் முடியும், ஈட்டி தான் எரிய முடியும். அம்பு வந்து பார்த்தீங்கன்னா எய்தல் தான், எய்ய தான் முடியும். ஓகேவா? அப்போ அம்பு எய்தான். ஆடை வந்து பார்த்தீங்கன்னா நெய்தான் அப்படின்ட்டு வரும். ஓகேவா? ஸோ நான் இப்போ சொல்லியிருக்க எக்ஸாம்பிள்ஸ்லாம் ஒரு டைம் பார்த்துட்டு போயிருங்க. கண்டிப்பாக இதில் இருந்தால் வந்து கொஸ்டின் எடுத்திருப்பாங்க. ஓகேவா? பார்க்கலாம்.
ஆடை நெய்தான். உமி என்ன பண்ணும்? கருக்கினான் அப்படின்னு தான் போடணும். ஓகேவா? கருக்குதல் தான் அதோடைய வினைக்கான பெயர். ஓகே, ஓவியம்னு போட்டாங்கன்னா ஓவியம் வரைந்தான் நம்ம போடுவோம், தப்பு. ஓவியம் வந்துன்னா புனைந்தான் அப்படின்ட்டு வரணும். ஓகேவா? படம் வந்தால் தான் வரைந்தான் போடணும். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கூடை வந்து பார்த்தீங்கன்னா முடைந்தான். சுவர் எழுப்பினான், சுவர் கட்டிட்டான் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருப்பாங்க, தப்பு. ஓகேவா? செய்யுள் கவிதை இதெல்லாம் வந்து இயற்றினான் அப்படின்னு வரும். சோறு உண்டான், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானதுப்பா. தண்ணீர் நீர் இதெல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம்? குடிக்க தான் முடியும். ஓகேவா? பருகுதல்னு போட்டு வச்சிருப்பாங்க, தப்பு. பால் மட்டும் தான் நம்மளால வந்து பருக முடியும். ஓகேவா? பூ மலர் இதெல்லாம் வந்து பறிச்சான்ட்டு நம்ம சொல்லக்கூடாது, கொய்தான். மரம் வெட்டினான், அறுத்தான் கிடையாது. மாத்திரை வந்து சா மாத்திரை சாப்பிட்டேன் அப்படின்னு நம்ம பேச்சு வழக்கில் சொல்லுவோம்ல, அதெல்லாம் தப்பு. மாத்திரை வந்துன்னா விழுங்க தான் முடியும், விழுங்கினான். முறுக்கு அப்பம் இது ரெண்டுமே என்னன்னா தின்ன தான் முடியும், தின்றான். பழம் தின்றான். பாட்டு பாடினான் அப்படின்ட்டு சொல்லணும். ஓகேவா? ஓகே, அடுத்ததாக பார்க்கலாம். கோலம் இடுதல் அப்படின்னா கோலம்னா இடுதான் இடுதான் முடியும். ஓகேவா? நான் நம்ம பேச்சு வழக்கில் சொல்லலாம் கோலம் போட்டேன் அப்படின்னு சொல்லல, தப்பு. கோலம் இடுதல் அப்படின்னு தான் கரெக்ட். ஓகே, அடுத்து தயிர் வந்துன்னா கடைந்தான், விளக்கை ஏற்றினான், தீ மூட்டினான், படம் தான். ஓகேவா? ஓவியம்னு வந்தால் புனைந்தான் போடணும். படம் வந்தால் படம் வரைந்தேன், வரைந்தான். கூரை வந்தோம்னா வேய தான் முடியும், வேய்ந்தேன். காய்கறி வந்துன்னா அறிந்தேன். இந்த ரீயை பார்த்து வச்சுக்கோங்க, சின்ன ரீ போடணும். ஓகே, இலை வந்து பார்த்தீங்கன்னா பறித்தேன். நெல் வந்து பார்த்தீங்கன்னா தூற்றினேன். களை பறித்தேன். ஓகேவா? நீர் வந்துன்னா பாய்ச்சினேன். பானை வந்துன்னா வனைதல். ஓகேவா? பானை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்களே, தப்பு. பானை வந்துன்னா வனைய தான் முடியும். ஓகேவா? அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்ததாக பார்க்கும்போது ஒலி மரபு அப்படின்னா என்னென்னா, இப்போ விலங்குகள்லாம் எழுப்பக்கூடிய சவுண்ட்ஸ் இருக்குல்ல, அந்த சவுண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக போட்டு வச்சிருப்பாங்க. அதை நம்ம வந்து கரெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ ஒவ்வொன்றுக்கும் எது கரெக்டுன்னு நம்ம முதல்ல பார்த்துடலாமா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நாய். நாய் என்ன பண்ணும்? குரைக்கும். ஆடு கத்தும். எருது எக்காலமிடும். குதிரை கனைக்கும். குரங்கு அலப்பும். சிங்கம் முழங்கும். நரி ஓநாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஊளையிடும். புலி உருமும். பூனை சீறும். யானை பிளிரும். எலி வந்து பார்த்தீங்கன்னா கீச்சிடும். ஓகேவா? அடுத்து கழுதை வந்து பார்த்தீங்கன்னா கத்தும். கழுதை மாதிரி கத்தாதுன்னு சொல்லுவோம்ல. பசு வந்து பார்த்தீங்கன்னா கதறும். ஓகேவா? ஆந்தை அலறும். காகம்னா கரையும். கிளிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குது, பேசும் கொஞ்சம், ரெண்டுமே போடலாம். குயில் வந்து பார்த்தீங்கன்னா கூவும். கூகை குழறும். கோழி கொக்கரிக்கும். சேவல் வந்து கூவும். இது வந்து லாஸ்ட் இயர் கேட்ட கொஷின்ப்பா. அடுத்து பார்க்கலாம். புறா வந்து பார்த்தீங்கன்னா குணுகும். மயில் அகவும். வண்டு வந்து பார்த்தீங்கன்னா முரளும். ஓகேவா? அவ்வளோதான். இந்த ஒலி மரபு வினை மரபுலாம் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இதில் இருந்தால் ஒரு கொஷின் வந்து எடுப்பாங்க. ஓகேவா? நல்லா ஒரு வாட்டி ப சொல்லி பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக மறக்காது. ஓகேவா? ஓகே, அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து தமிழ் எண்கள். ஓகேவா? தமிழ் எண்கள் இதுலேருந்து ஒரு கொஷின் எடுப்பாங்கப்பா. எலிஜிபிலிட்டியில் கூட இதுலேருந்து கொஷின் வரும். ஓகேவா? ஸோ பார்த்து வச்சுக்கலாம். ஸோ ஒன் டு நைன் வரைக்கும் தெரிஞ்சால் போதும், நம்மளால் எல்லாத்துக்குமே போட்டுற முடியும். ஓகேவா? ஜீரோவுக்கு வந்து பார்த்தோம்னா ஜீரோ தான். ஓகேவா? இதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஜீரோக்கு ஜீரோ தான். இதுக்கு வந்து ஃபேமஸாக எல்லாரும் சொல்கிற கீவேர்டு இதுதான். ஓகேவா?
கடலை உருண்டையை நுணுக்கி சமைத்து ருசித்து சாப்பிட என்னை அம்மா கூப்பிட்டார் அப்படிங்கிறதான் வந்து எல்லாருமே ஃபேமஸாக யூஸ் பண்ணுற கீவேர்டு. ஓகேவா? எக்ஸாம் ஹாலில் இந்த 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 ஆர்டரில் அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிக்கிட்டு அதுக்கானது வந்து ஒன் டூ த்ரீ போட்டு வச்சுக்கோங்க. ஓகேவா? இந்த கடலை காக்கு இது உ நு சா ரு சா ஏ ஆ குர்கா. ஓகே, அப்போ இது தெரிஞ்சிச்சுன்னா வந்து ஒன் டு நைன் வரைக்கும் இந்த ஆர்டர் உங்களால் வந்து போட்டுற முடியும். ஓகேவா? ஸோ இதில் வந்து அம்மா என்னை கூப்பிட்டான்னு போட்டக்கூடாதுப்பா, என்னை அம்மா கூப்பிட்டார், இதுதான் வந்து ஆர்டர். ஓகேவா? ஸோ இதை தெரிஞ்சு வச்சுக்கணும், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நான் சில விஷயங்கள் சொல்கிறேன், அதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ ரெண்டு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? ஊ மாதிரியே இருக்கா? ஊ மாதிரியே இருக்கா? ஸோ அப்போ ரெண்டுக்கு வந்துன்னா ஊ போட்டுக்கலாம். ஓகேவா? அடுத்து மூணு பாருங்களேன். மூணுக்கு வந்து என்னதுக்கு நூ இருக்கா? நூ தான் வந்து மூணுக்கு. இந்த நூக்குள்ளேயே மூணு அடங்கி இருக்கு பாருங்களேன். நான் போடுறேன் பாருங்க. இப்படி போயிட்டு இப்படி வந்து இப்படி வருதா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூ மாதிரியே இருக்கா? ஸோ அப்போ அந்த மூணுக்கு வந்துன்னா நூ, அது வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து அஞ்சு ரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கோங்க. ஃபைவ் வந்துச்சுன்னா அது வந்து ரூபா. ஓகேவா? அஞ்சுக்கு ரூ. இப்போ ஆறுனா உங்களுக்கு என்ன ஞாபகம் வரும்? ஃபேமஸான ஒரு பேர் இருக்குது, ஆறுச்சாமி அப்படின்னு சொல்லுவோம், ஞாபகம் இருக்குங்களா? ஸோ அப்போ சா அப்படின்ட்டு பார்த்துங்க, ஆறுச்சாமி, அப்போ சா வந்துடும். ஓகேவா? அடுத்து ஏழுக்கு வந்து அது சவுண்ட்லேயே இருக்கும், ஏ ஏழு அப்படின்னு வருதா? அப்போ ஏழுலையும் எல்லாத்துலேயுமே ஏ வரும். அப்போ ஏழுன்னு வரும்போது ஏ வந்துடும். ஓகேவா? ஸோ மீதிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்படி இல்லைனா இந்த கீவேர்டை வச்சு கூட போட்டுக்கோங்க. ஓகேவா? இது வந்து எனக்கு தெரிஞ்சது நான் சொல்கிறேன். இதையும் இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இப்போ எக்ஸாம் ஹாலில் வந்து ஒரு ஐம்பதுக்கு என்ன தமிழ்னு கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? அஞ்சுக்கு என்னது ரூவா, ரூ கூட அப்படியே ஜீரோ சேர்த்துக்கணும். ஓகேவா? அதே மாதிரி தான் எத்தனை கேட்டாலும் அதே மாதிரி தான் போட்டுக்கணும். ஓகே, இப்போ ஒன் டுவெண்ட்டி டூ இதுக்கான தமிழ்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? அப்படியே ஒவ்வொன்றுக்கும் தமிழ் என்னவோ அதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காவா, ரெண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊவா, கா உ ஊ, இதான் வந்து நூற்றி இருபத்தி ரெண்டோடைய தமிழ் எண். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி எந்த நம்பர் கேட்டாலும் நம்மளால் வந்து போட்டுற முடியும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே, அடுத்து லாஸ்ட் டாபிக் வந்துட்டோம்ப்பா. வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக என்ன பார்க்க போகிறோம்னா பெயரெச்சம் வினையெச்சம் இது என்னன்னு என்னன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ரொம்பவே சிம்பிள் தான், ரொம்ப கன்ஃபியூஸ்லாம் எதுவும் பண்ணிக்காதீங்க. கொடுத்துருக்க வேர்டை சொல்லி பாருங்கள். சொல்லி பார்க்கும்போது அது அ சவுண்டில் வந்து முடிஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து பெயரெச்சம். ஓகேவா? அப்படி இல்லை உ இ இந்த ரெண்டு சவுண்டில் முடிஞ்சிருந்தா அது வந்து வினையெச்சம்னு போட்டு வந்துட்டே இருங்க. கண்டிப்பாக ஆன்சர் வந்து மிஸ்டேக் ஆகாது. ஸோ எக்ஸாம்பிள் பார்த்துலாமா? பெயரெச்சத்துக்கு பார்க்கலாம். பெயரெச்சம் எப்படி அ சவுண்டில் முடியும்னு சொல்லியிருக்கேன்னா வந்த, வைத்த, தின்ற, நடந்த, கற்ற, அ அன்னு முடியுதா? அப்போ இது வந்து பெயரெச்சம். அதே வினையெச்சம்னா உ இ சவுண்டில் முடியும்னு சொன்னேன்னா வந்து, ஊ சவுண்டில் முடியுதா? வைத்து, தின்று, நடந்து, கற்று. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கா, ஈ சவுண்ட்லேயும் வந்து முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி வந்துச்சுன்னா அதனா வினையெச்சம்னு போட்டு வந்துருங்க. ஓகேவா? இது வந்து தமிழில் கேட்கக்கூடிய அந்த பத்து கிராமர் கொஷின்லையும் கேட்கலாம். அப்படி இல்லைனா இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குல்ல, கண்டிப்பாக அதுலேயும் இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? டேரெக்டாக கேட்கலாம் கூட உங்கள் ஆப்ஷன் எலிமினேட் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஓகேவா? இதோட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஃபுல் ரிவிஷன் நம்ம முடிச்சுக்கலாம்ப்பா.
ஆல்ரெடி நம்ம வந்து பார்த்தோம்னா தமிழுக்கு வந்து பார்த்தோம்னா இலக்கண குறிப்புக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக சிக்ஸ்த் டு டென்த்து வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது எல்லாத்தையும் மொத்தமாக கவர் பண்ணி ஒரு வீடியோவே பார்த்துட்டோம். ஓகேவா? இது வந்து தேர்ட் பார்ட் வீடியோ. ஓகேவா? ஸோ இந்த மூணு பார்ட் வீடியோ நல்லா பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலே கண்டிப்பாக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கிராமரில் கேட்கக்கூடிய கொஷினில் பத்துக்கு எட்டு கொஷின் கண்டிப்பாக அடிக்க முடியும். ஓகேவா? பேலன்ஸ் அந்த இருக்கிற ரெண்டு கொஷின் என்னென்னா அந்த கலைச்சொற்கள் அதை படிச்சிட்டிங்கன்னா அதுலேருந்து கேட்கக்கூடியது அடிச்சிடலாம். ப்ளஸ் வந்து சொல் பொருள் இருக்குல்ல அதை படிச்சிட்டிங்கன்னா வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கொஷினையும் சேர்த்து அடிச்சிடலாம். ஓகே, டென் அவுட் ஆஃப் டென்னையும் உங்களால் வந்து எடுக்க முடியும் அது ரெண்டையும் படிச்சிருந்தீங்கன்னா. ஓகேவா? ஒருவேளை கலைச்சொல் சொல் பொருள் படிக்காமல் இருந்திருந்தீங்கன்னா நீங்கள் மீதி இருக்க அந்த மூ நான் போட்டிருக்க அந்த மூணு வீடியோ பார்த்தீங்கன்னா டென் அவுட் ஆஃப் எயிட் வந்தோம்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா டென் அவுட் ஆஃப் செவன் கண்டிப்பாக எடுத்துட முடியும். ஓகேவா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பார்த்துருங்க. அந்த வீடியோக்கான லிங்க் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன்ப்பா. ஸோ வீடியோ பார்த்துக்கோங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. அடுத்து எஸ்ஐ எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் எஸ்எஸ்சி ஜிடிக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஓகேவா? சிலபஸில் இருக்கப்படி ஏ டு இசட் அப்படியே பக்காவாக நம்ம வந்து பார்த்தோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு நம்ம வந்து டீச் பண்ண போகிறோம். ஸோ நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபியூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா?